ரத்த சோகை, அதாவது அனீமியா இப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இருக்கும். குறிப்பா இந்த வளர் இளம் பெண்களுக்கு அதிகமா இருக்கு இந்த ரத்த சோகை பிரச்சனை. அதே போல இந்த மெனோபாஸ் டைம், அதாவது மாதாந்திர தீட்டு நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அதிகமான உதரப்போக்கு ஏற்பட்டு அதன் காரணமாக ரத்த சோகை ஏற்படும். அதே போல ஒழுங்கா சாப்பிடாத ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே பாத்தீங்கன்னா இந்த ரத்த சோகை இருக்கும். அதே போல சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து ரொம்ப குறைவா இருக்கும். இந்த ரத்த சோகையை வந்து நாம வராம தடுக்கணும். இதற்கு நாம என்ன செய்யணும்? நிறைய காரணங்கள் இதற்கு, இந்த ரத்த சோகை வருவதற்கு நிறைய காரணங்கள். சரியான உணவு எடுக்க மாட்டோம், சரியான நேரத்துக்கு எடுக்க மாட்டோம், சரியான அளவு எடுக்க மாட்டோம். அதே போல நம்ம குறிப்பிட்ட உணவை விரும்பி சாப்பிடுவோம். உணவுல தினசரி என்ன பண்ணணும்னா ஆறு சுவை நிறைந்த உணவுகளை நம்ம சேர்க்கணும். என்னென்ன சுவை எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் அந்த ஆறு சுவை தெரியும். ஆனா தினசரி நம்ம எடுக்கிறோம்னா கண்டிப்பா கிடையாது. அதனாலதான் பல நோய்கள் ஏற்படும். எந்த சுவை குறைந்தாலும் நோய் ஏற்படும், சுவை கூடினாலும் நோய் ஏற்படும். அழகா சொல்லுவாங்க, எந்த சுவை குறையினும் மிகினும் நோய் செய்யும் நூலோர் அப்படிம்பாங்க. உப்பு கூட இருந்தா நோய் ஏற்படும், உப்பு இல்லைனாலும் அது என்ன சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்பாங்க. அதே போல இனிப்பு இல்லைனாலும் நமக்கு பிடிக்காது, இனிப்பு அதிகமா இருந்தாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல காரம், அதே போல துவர்ப்பு, அதே போல கசப்பு, இப்படி இந்த ஆறு சுவைகளும் உணவுல தினசரி உணவுல நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டா இந்த முற்றுடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி குறிப்பிட்ட சுவைகளை சாப்பிடுறது, சாப்பிடாம தவிர்க்கிறது, அதே போல மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை மட்டும் நம்ம எடுக்கிறது தான் இந்த ரத்த சோகைக்கு காரணம். அதற்கு பிறகு பிற நோய்களை தொடர்ந்து, பல்வேறு நோய்களை தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது பாத்தீங்கன்னா கேன்சர்ல இந்த ரத்த சோகை ஏற்படும். அதே போல அல்சர் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலர் பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள ப்ளீட் ஆகும், உணவு பையில ப்ளீட் ஆகலாம், அல்லது குடல்ல ப்ளீட் இருக்கலாம், அல்லது மூல தொந்தரவு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஹீமோகுளோபின் வந்து குறைவா இருக்கும். அதே போல நாள்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரத்தம் வந்து மிக குறைவா இருக்கும். இதை நம்ம மானிட்டர் பண்ணணும். மருத்துவமனைக்கு போய் மருத்துவர்கிட்ட போய், அதாவது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்ம ஹீமோகுளோபின் அளவு எவ்வளவு இருக்கு, மினிமம் பன்னெண்டுல இருந்து பதினேழு கிராம் இருக்கணும். பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு பதினொன்னுக்கு கீழே இருக்கும், பத்து இருக்கும், பதினொன்னு இருக்கும், பன்னெண்டு இருக்கிறது ரொம்ப அரிது, பதினாறு பதினேழு இருக்கிறது ரொம்ப அரிதா நம்ம பார்க்க முடியும். இப்படி இந்த ரத்த சோகை வராம தடுக்கணும். அதே போல பிற உறுப்புகள், இப்ப ரத்த சோகை வந்தா என்ன ஆகும்னா உடம்பு ஊதிரும், முகம் முகத்திலிருந்து உடம்பு முழுவதுமே பாத்தீங்கன்னா அப்படியே வீங்கி காணப்படும், கால்களெல்லாம் நல்லா வீங்கி காணப்படும், நடக்க முடியாது, மூச்சு வாங்கும். அதே போல முகம் வெளுத்து இருக்கும், நாக்கு வெளுத்து இருக்கும், கண்ணு வந்து இமயம் இப்படி கீழே இறக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா வெளுத்து காணப்படும். ரொம்ப சோர்வா இருப்பாங்க, அசதி அதிகமாக இருக்கும், எதுலையுமே ஒரு விருப்பம் இல்லாம நாட்டம் இல்லாம இவர்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை வராம தடுக்கணும். இதற்கு நாம என்ன செய்யணும்? உணவுல இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் என்ன உணவு எடுக்கலாம்? காய்கள் நிறைய எடுக்கலாம், கீரைகள் எடுக்கலாம். குறிப்பா காய்கள்னா எல்லா காயிலுமே இரும்புச்சத்து இருக்கு. நம்ம ரெண்டு ஸ்பூன் காய் சாப்பிட்டா சத்து கிடைக்காது. அரை பங்கு உணவுல கால் பங்கு அந்த அரிசி சாப்பாடு மத்த வச்சுக்கிட்டு மீதி கால் பங்கு என்ன இருக்கணும்? கீரை இருக்கணும், காய் இருக்கணும், பழங்கள் இருக்கணும், பயிர் இருக்கணும். உணவு விதி அப்படித்தானே சொல்லுது. அரை பங்கு உணவு, கால் பங்கு நீர், கால் பங்கு வெற்றிடம். இப்படித்தான் நம்மளுடைய உணவு விதி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம சாப்பிட்றோம்னா கண்டிப்பா கிடையாது. ஏதாவது ஒரு உணவை, ஏதாவது ஒரு சுவையை நம்ம என்ன பண்ணுவோம்? அதிகமாகவும் சாப்பிடுவோம், அதே போல குறைவான அளவு நம்ம எடுத்துக்குவோம். இதுவும் ரத்த சோகை வருவதற்கு மிக முக்கிய காரணம். குறிப்பா ஒரு மூணே மூணு டிப்ஸ் தான். முருங்கைக்கீரை இருக்க பாருங்க, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை விதை, முருங்கை மரத்தினுடைய பிசின், இந்த நாளையும் சேகரிச்சு சுத்தப்படுத்தி என்ன பண்ணுங்க, காய வச்சு அரைச்சு தனியா வச்சுக்கோங்க. அடுத்தது நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, நெல்லிக்காயை வாங்கி அல்ல வத்தலை வாங்கி எல்லாமே நீங்களே பச்சை நெல்லிக்காயை வாங்கி விதையை எடுத்துட்டு தேங்காய் துருவுற மாதிரி துருவி நிழல்ல காய வச்சு அரைச்சு தனியா வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வாங்கி சுத்தப்படுத்தி நிழல்ல உலர்த்தி அரைச்சு சலிச்சு அதை தனியா வச்சுங்க. இப்ப மூணு பொருள் நம்ம கிட்ட இருக்கு. முருங்கை இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, அடுத்து ஒரு கருவேப்பிலை இருக்கு. இந்த மூணையும் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கருவேப்பிலை, ஒரு நாள் நெல்லிக்காய், ஒரு நாள் முருங்கைக்கீரை பொடி. இதை வயசுக்கு தக்கவாறு, இப்ப குழந்தைங்கன்னா ஒரு கால் ஸ்பூன், பெரியவங்கன்னா அரை டீஸ்பூன்ல இருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து தேன் நிறைய விட்டு குழைச்சு ஆகாரத்திற்கு பிறகோ ஆகாரத்துக்கு முன்னையோ நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. இந்த மூன்றையும் சாப்பிட்றதுனால எந்த விதமான பக்க விளைவும் வராது. ரத்த சோகை எங்க போச்சுன்னே தெரியாது.